அரசாளும் நாயகியின் ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்களின் வரிசையில் இன்று நாம் பார்க்க போவது Ratnavali Devi Shakti Peetham. அம்பிகையின் ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்களில் தேவியின் வலது தோள் விழுந்த இடம் இது. மேற்கு வங்க மாநிலத்தில் ஹூப்ளி மாவட்டம் ரத்னாகர் ஆற்றின் கரையில் அம்பிகை ரத்னாவளி தேவி குடிகொண்டு பக்தர்களுக்கு அருள் பாலிக்கின்றார். இத்திருக்கோவில் Kumari Shakti Peetham மற்றும் Anandamayi Shakti Peetham என்றும் அழைக்கப்படுகிறது. பாரம்பரிய வங்காள கட்டிடக்கலை பாணியில் கட்டப்பட்ட அழகான திருக்கோவில் இது. காவல் பைரவராக காந்தேஸ்வரர் அருள் பாலிக்கின்றார். சக்தியானவள் தனது வயிற்றிலிருந்து பிரபஞ்சத்தை உருவாக்கியதாகவும் அனைத்து பெண் உயிர்களையும் தனது உருவமாக பார்ப்பதால் நவராத்திரி என்பது ஒன்பது இளம் பருவ பெண்களை சக்தியாக பாவித்து பக்தர்கள் வழிபாடு செய்கின்றனர். ஆண்டுதோறும் துர்கா பூஜை மற்றும் நவராத்திரி விழா விமரிசையாக நடைபெறுகிறது. ஆகஸ்ட் மாதம் முதல் மார்ச் மாதம் வரை இத்திருக்கோவிலுக்கு செல்ல உகந்த காலமாகும்.